தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் பல்லாயிரம் கோடி ரூபாய் வரை முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலாக பத்து முதல் முப்பது ரூபாய் வரை வசூலிக்கப்படுவதாகவும் அதற்கான முறையான ரசீதுகள் வழங்கப்படுவது இல்லை என்றும் புகார்கள் குவிந்துள்ளன. சில இடங்களில் கியூ ஆர் குறியீடு மற்றும் கூகுள் பே போன்ற வசதிகள் இருந்தாலும் அங்கும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் டாஸ்மாக் ஊழல் விவகாரம் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட சமயத்தில் இருந்தே அமலாக்கத்துறையின் தீவிர கண்காணிப்பில் இருந்து வருகிறது. செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhistalin அவரை சந்திக்க சென்றிருந்தார். அப்போது அவருடன் இரு புதிய நபர்களை அழைத்துச் சென்றது அமலாக்கத்துறைக்கு சந்தேகத்தை அதிகப்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அந்த நபர்களை ரகசியமாக கண்காணித்து விசாரித்ததில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பான முக்கிய தகவல்கள் கிடைத்ததாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் தொடர்புடைய அனைத்து நபர்களையும் தீவிரமாக கண்காணித்து ஆதாரங்களை சேகரித்து வருகிறது. சில தனியார் அமைப்புகளும் இந்த விசாரணைக்கு உதவியதாகவும் இதன் மூலமே திரையுலக பிரபலங்களின் பெயர்கள் பொதுவெளியில் கசிந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஊழலின் முக்கிய புள்ளியாக சந்தேகிக்கப்படும் உதயநிதியின் நெருங்கிய நண்பர் தொழிலதிபர் rithish அமலாக்கத்துறையின் சோதனைகளுக்கு முன்னரே நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அவரை பிடிக்க அமலாக்கத்துறை தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ரத்தீஷின் பகட்டான வாழ்க்கை மற்றும் விருந்து கலாச்சாரம் குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. டாஸ்மாக் ஊழலின் மையப்புள்ளியாக கருதப்படும் அவர் தனது ஆடம்பர வாழ்க்கைக்கும் பணத்தை தாராளமாக செலவழிக்கும் பழக்கத்திற்கும் பெயர் போனவர் என்றும் கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை சோதனைக்கு முந்தைய நாள் சென்னையில் நடைபெற்ற ஒரு ஆடம்பர விருந்தில் rithish கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விருந்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகள், ரஷ்யாவைச் சேர்ந்த மாடல் அழகிகள், போதைப்பொருள் மற்றும் விலை உயர்ந்த பரிசுகள் இடம்பெற்றிருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு விருந்தினருக்கும் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசு பொருட்கள், ஆடம்பர கைக்கடிகாரங்கள், விலை உயர்ந்த கைப்பைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் வழங்கப்பட்டதாக செய்திகள் பரவி வருகின்றன. இந்த விருந்தில் இளைஞர்கள் மனதில் டிராகன் மாதிரி பிரம்மாண்டமான இடத்தை பிடித்துவிட்டு ஒரு நடிகையோடு மேலும் சில பிரபலங்கள் கலந்து கொண்டதாகவும் ஒரு இரவு விருந்துக்காக அந்த நடிகைக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் வைரலாக பரவி வருகின்றன. தமிழ் சினிமாவில் சமீபத்தில்தான் அறிமுகமாகி குறுகிய காலத்திலேயே வெகு பிரபலமான அந்த நடிகை இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் சிக்கியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. rithish தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து ஒரு பெண் காரில் வந்திறங்கி உள்ளே செல்வது போன்ற சிசிடிவி காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகியுள்ளன. அந்த பெண்ணின் சிகை அலங்காரம் மற்றும் உடல்வாகு குறிப்பிட்ட இந்த நடிகையோடு ஒத்திருப்பதாக பலரும் கூறி வருகிறார்கள். இதுகுறித்து அந்த நடிகை இதுவரை எந்தவித மறுப்பும் தெரிவிக்காதது மேலும் பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. டாஸ்மாக் ஊழல் விவகாரம் தமிழக அரசியல் மற்றும் சினிமா துறையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
rithish போன்ற தொழிலதிபர்களும் தொடையழகி போன்ற பிரபல நடிகையும் இதில் சிக்கியிருப்பது பல கேள்விகளை எழுப்புகிறது. அமலாக்கத்துறையின் முழுமையான விசாரணையின் முடிவில்தான் உண்மை நிலவரம் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.